அடிக்கல் நாட்டுக்கின்ற விழா கட்டமைப்புக்கான அடிக்கல் நாட்டு விழா அப்படியே சுற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க இங்கே கலையரங்கம் ஐயா துரைசாமி அவருடைய பெயரில் ஒரு கலையரங்கம் அடிக்கல் நாட்டு முடிச்சு நேரடியாக மேடை திருக்கிட்டு வந்துருக்குறாங்க இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கோவிலுக்கு போகும்போது தெய்வம் நடுப்புற இருக்கிறத சுற்றி வர மாதிரி எங்களுடைய தெய்வங்களாக எங்கள் பிள்ளைங்களை சுற்றி வந்திருக்க ஒரு உணவோடு தான் பார்த்துட்ருக்கேன் நான் ஸ்கூல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக நீங்கள் எங்களுக்காக காத்திருக்கீங்க போது அதுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் தங்களது அன்புக்குனி அண்ணன் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் அம்மா கைவிலி செல்வராஜ் அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்திற்குரிய அமைச்சர் சகோதரர் தினேஷ் அவர்களுக்கும் மேலே இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய சீவ உள்ளிட்ட நம் அனைவரும் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய உயர் திரு தலைவர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் குறிப்பாக என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வி அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்கிற ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஐயன்காளிப்பாளையம் ஐயன்காளி யார் என்று நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் வருடத்திலே பார்த்தீங்கன்னா சாதி சமயத்தில் ஒழிச்சு கட்டு அனைவருக்கும் இலவச கல்வி வழங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் ஐயன்காளி அந்த பாளையத்தில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்திற்கு இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்லும்பொழுது உள்ளபடியே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இதை நான் பார்க்கின்றேன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு ஒன்றும் இல்லை இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற நிகழ்வை வச்சு அவருடைய சாதனைகளை அவருடைய செயல்களையும் சொல்லலாம் ஃபர்ஸ்ட்டு உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு ஒரு பன்னிரெண்டு வகுப்பறை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம் அந்த வகுப்பறையில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கண்டு இன்னைக்கு என்னற்ற திட்டங்களை இன்றைக்கி அவர் கொண்டு வந்து கொண்டு ஸ்மார்ட் கிளாஸாக இருந்தாலும் சரி ஹைடெக் லேப்ஸாக இருந்தாலும் சரி ஸ்டெம் லேப் இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இன்னைக்கு திட்டங்களை கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு வகையான திட்டங்களை நம்முடைய அரசு பள்ளியில் கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அடுத்தது நேராக நீங்கள் விளையாட்டு மைதானம் எடுத்துகிட்டிங்கன்னா இன்றைக்கி முதலமைச்சருக்கான அந்த கோப்பை அது மட்டுமல்ல விளையாட்டு வரும்போது துணை முதலமைச்சருடைய முன்னெடுப்புகளோடு அது சென்னையில் நடந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸாக இருந்தாலும் சரி அல்லது வெரி ஃபர்ஸ்ட் டைம் நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஏசியன் ஹாக்கி போட்டியை நடத்ததாக இருந்தாலும் சரி அல்லது கடலோர பகுதியில் இருக்கின்ற அந்த விளையாட்டாக இருக்கின்ற கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி அல்லது செஸ் ஒலிம்பியாடை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி இப்படி நம்முடைய துறை சார்ந்து அவருடைய துறை சார்ந்து விளையாட்டு துறைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்தை மட்டும் அறுநூத்தி எண்பது பேருக்கு மேல பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு பரிசுக்காக அந்த தொகையை பெற்று தந்த ஒரு துணை முதலமைச்சர் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறார் அதை முடிச்சு நீங்க வந்தோம்னா கலையரங்கம் இந்த கலையரங்கம் என்று வரும் பொழுது அது கட்டி எழுப்பிய பிறகு இன்னைக்கு மாணவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்ற வகையில வெரி ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பிக்கும் போது இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைங்க கலந்துக்கிட்டாங்க கடந்த ஆண்டு நாற்பது லட்சம் பிள்ளைகள் கலந்துருக்கிறாங்க என்று சொல்லும்போது அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களை நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதே போன்று இங்கே நன்கொடையாளராக இருக்கின்றவர்களை பெற்றோர்களை நாங்கள் போரா பாராட்டுவோம் இந்த வகையில் இன்னைக்கு மண்டல வாரியாக நடந்த மாநாட்டில் நன்கொடையாளர்கள் யாராக இருந்தால் அவர்களை மேடை ஏற்றி அவர்களை கௌரவப்படுத்துகின்ற அதையும் நாங்கள் செய்திருக்கின்றோம் இதெல்லாம் கடந்து இந்த பள்ளியினுடைய அறுபதாவது ஆண்டு என்று வரும் பொழுது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் துறையினுடைய அமைச்சராக என்னையே அனுப்பி வைத்திருக்கார் என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு பள்ளிக்கூடம் ஒரு துறை என்பதை இன்னைக்கு நிரூபிக்கின்ற விதமாக மிக அழகாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கின்றேன் மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் மிக விரைவாக உங்களுக்கு அரையாண்டு தேர்வு வர இருக்கின்றது பெற்றவங்களும் சரி நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள் அவங்களுக்கு எந்த ப்ரெஷரையும் ஏற்றிடாதீங்க நம்முடைய பிள்ளைகள் நீங்களும் போது படிக்கும் பொழுது பரிச்சை எழுதும் பொழுது மகிழ்ச்சியோடு எழுதுங்க நம்ம பள்ளிக்கூடத்தில் நமக்கு என்ன பாடம் நடத்தினார்களோ அதில் என்ன கேள்வி வரப்போகுது எந்த கிளாஸ் ரூமில் உட்காந்து நம்ம பாடம் படித்தோம் அதே கிளாஸ் ரூமில் அதே நண்பரோடு உட்காந்து தான் நீங்கள் தேர்வை எழுத போகிறீர்கள் ஆனால் புதுசாக ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை இன்றைக்கு பல்வேறு திறமைகளை நாங்கள் பாராட்ட வேண்டும் போற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு காரணம் எல்லா பிள்ளைகளாலும் நூற்று நூறு வாங்கிட முடியாது ஒரு குழந்தை நூற்றுக்கு நூறு வாங்கும் ஒரு குழந்தைக்கான கான்செப்ட் இன்னைக்கு புரியும் சில குழந்தைகளுக்கு ரெண்டு நாட்களுக்கு பிறகு தான் புரியும் சில குழந்தைங்க ஒரு வாரம் கூட புரியலாம் அதனால் எல்லா குழந்தையும் நூற்றுக்கு நூறு தான் வாங்குவாங்க அப்படிங்கிறது இல்லாமல் ஜஸ்ட்டு பாஸ் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை நூற்றுக்கு நூறு வாங்குகிற பிள்ளைகளுக்கு இருக்காது ஆக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு தனி திறமைகள் உண்டு அந்த திறமையை வளர்த்து எடுக்க வேண்டியது கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு கூட்டு பொறுப்பு யாருக்கு தெரியுமா பெற்றவங்களுக்கும் ஆசை பெருமக்களுக்கும் தான் இருக்கின்றது தயவு செய்து நம்மளுடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க உன் அண்ணன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான் எயித் பிள்ளை டாக்டர் படிச்சிருக்க பக்கத்தில் இருக்க பிள்ளைங்க இன்னென்ன படிப்பை படித்திருக்கா என்று தயவு செய்து பிள்ளைகளுக்கு ப்ரெஷரை ஏற்றாதீங்க பெற்றவங்களே உங்களுக்கு நான் வைக்கின்ற மிகப்பெரிய வேண்டுகோள் நமக்கே தெரியாம நம்ம பிள்ளைகிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்கும் அந்த திறமையை கண்டு அதுல பெரிய ஆளும் வந்துட்டு போகட்டும் அந்த விதத்தில் தான் நீங்க அவங்களை நீங்க ஊக்கப்படுத்தணுமே தவிர படி படி படின்னு போட்டு கொட்டிக்கிட்டே இருக்க கூடாது நாம தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசியல் நடத்துகிறோம் என்று சொன்னால் எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு நாற்காலியை உருவாக்கி தர வேண்டியதான் அரசாங்கத்துடைய கடமை இன்றைக்கு செயலாற்றி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நீங்க மறந்திருக்க கூடாது ஆனால் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே கல்வி தர வரிசைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இரண்டாவது இடத்துக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற பல்வேறு திட்டங்களுடைய ஒரு ரிசல்ட் தான் நான் சொல்றேன் நான் ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற பிள்ளைகள் நீங்களும் நம்முடைய அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுத்தி நம்மளை படிக்க வைக்கிறாங்க ஆக அந்த கஷ்டத்தை உணர்கின்ற பிள்ளைகளாக நீங்களும் படிப்பில் கவனத்தை செலுத்துங்கள் அதே போன்று நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ சில நேரங்களில் கடினமாக திட்டுறாங்க அப்படின்னா ஏதோ உங்க மேல இருக்கிற தனிப்பட்ட விருப்ப பின்னாக அல்ல நீங்க நல்லா வரும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இனம் எங்களுடைய ஆசிரியர் இனம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள் படிச்சுட்டு பெரியாளன் நீங்கள் சம்பாதிச்சு ஆசிரியர் கொண்டு கொடுக்க போகிறது இல்லை நீங்கள் உங்களுடைய பெற்றவங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க அந்த நேரத்தில் நம்முடைய ஆசிரியர் நமக்கு சொன்ன அட்வைஸை தயவு செய்து மனதில் வைத்து நீங்கள் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன் பெரியாளனதுக்கு பிறகு தயவு செய்து நமக்கு ஏனிப்படிகளாக இருக்கின்ற பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பெருமக்களும் என்னைக்குமே நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்றைக்கு நல்ல உள்ளத்தோடு இன்றைக்காக பல திட்டங்களை கொண்டு வரதுக்கு இன்னைக்கு தங்களுடைய சொந்த பணத்தை செலவிட வருகை தந்திருக்கின்ற அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவர் செல்வங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல படிப்பில் கவனம் செலுத்துங்கள் அதற்கு தடையாக எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் சொன்னது போல என்றைக்குமே திருப்பூர் மாவட்டம் தான் நம்பர் ஒன்னாக வந்தது ரிசல்ட் இல்லைங்கிறத டென்த்ல படிக்கிற பசங்களும் டுவெல்த்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் அதை மீண்டும் இந்த திருப்பூர் மண்ணிற்கு பெருமை தேடி தருவார்களாக நீங்கள் இருக்கிட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த விலை உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்